Hi friends, welcome to Social Team Padhu channel. Full வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் என்னென்னா, ஒரு காய்கறிக்காரர் எனக்கு சொன்ன ஒரு அட்வைஸை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எப்பயுமே ஸ்கூல் முடித்து வரும்போது நான் தேவையான அளவுக்கு காய்கறியை வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த தடவையும் அப்படியே காய்கறிக்காரர்கிட்ட வாங்கும்போது அவர் சொன்னார், எவ்வளோ மிஸ் போடுறதுக்கு அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு தேவையான காய்கறி, இப்போ வெங்காயம்னா மூணு கிலோ, தக்காளி ரெண்டு கிலோ, நூறுரூவா வந்து மூணு கிலோன்னு விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கிடுவேன். உருளைக்கிழங்குலாம் ஒரு கிலோ வாங்கி வச்சுருவேன். ஆனால் அப்போ தான் அவர் சொன்னார், அப்படிலாம் வாங்காதீங்க மிஸ், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இல்லை மூணு நாளைக்கு ஒரு தடவை அப்படி வாங்கிக்கோங்க, ஒரு கிலோ அந்த குவான்டிட்டியில் வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. ஏன் ஐயா நீங்களே இப்படி சொல்கிறீங்க, உங்கள் வியாபாரம் பாதிக்காதா அப்படின்னாரு. நீங்களாம் ரெகுலர் கஸ்டமர், நியாயமாக நடந்துக்கணும், மொத்தமாக வந்து வாங்கி வச்சிங்கன்னா முன்ன மாதிரி இது வந்து கிடையாது, இப்போல்லாம் இதில் வந்து ஹைப்ரேட்டட் நிறைய இருக்குது, அது என்ன ஆகுதுன்னா கெட்டு தான் போகும் என்ன தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும்னு சொன்னார். அதனால் வரும்போது என்னெல்லாம் வேணுமோ அதை மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு உருளைக்கிழங்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே டக்கு மாதிரியே இருந்தது. நீங்கள் முன்னாடி வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு குட்டி வாத்து மாதிரி இருந்தது. ஸோ நான் ஒரு கிலோ வெங்காயம், தக்காளி தக்காளி பார்த்திங்கன்னா என்னால் பொறுக்கவே முடியல, நான் அரை கிலோ தான் எடுத்தேன். சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் கேரட் பார்த்திங்கன்னா விரல் சைஸுக்கு தான் இருந்தது. மூணு எலுமிச்சங்காய் வந்து பத்து ரூபான்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக தான் இருந்தது, அதனால நான் நிறைய வாங்கலை. அப்புறம் பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பை கிள்ளி போட்டு தான் வைப்பேன், அப்படியே கவரில் வைக்க மாட்டேன். காம்பை கிள்ளி போட்டு வச்சோன்னா ரொம்ப நாள் வரும். கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீயாக தான் வாங்குவேன் மேக்ஸிமம். புதினாவை மட்டும் கிள்ளி இந்த மாதிரி இந்த நம்ம ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணால் டப்பா வரும் இல்லைங்களா, அதெல்லாம் தூக்கி போடாதீங்க. அந்த டப்பா வந்து நல்லா டைட்டாக இருக்கும், அந்த ச சாதம் இதெல்லாம் வந்த டப்பா. ஸோ இந்த மாதிரி வந்து புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் நான் கிளியர் பண்ணி வைப்பேன். அதே மாதிரி மீதி இந்த புதினாலாம் ஆஞ்ச அந்த தோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் அப்படியே எடுத்து வைப்பேன். டெய்லி ஒரு மாடு வரும், அந்த மாடுக்கு போடுறதுக்குன்னே இதை நான் எடுத்து வைப்பேன். நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, எந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க? இந்த ஜிப்லாக்லாம் வச்சுக்க மாட்டேன், பிளாஸ்டிக் கவர் தான் வச்சு நான் இது பண்ணுவேன். அந்த மாதிரி நீங்களும் ஐடியா தான் பண்ணுவீங்களா? எனக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.